அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். ஜனவரி 9ஆம் தேதியான இன்று வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினம், நான் ரெசிடென்சியல் இந்தியன் டே, NRI டேம்பாங்க. இதே ஹிந்தியில் வந்து பிரவாசி பாரதிய திவாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Pravasi Bharatiya Divas, NRI day, non residential Indian, அப்புறம் வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினம். இப்போ இந்த வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினம் எப்படி உருவானது அப்படின்னு பார்த்தோம்னா, 1915ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி மகாத்மா காந்தி அவர்கள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு திரும்பிய தினம், தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு மும்பைக்கு வந்த தினம். அந்த தினத்தை கௌரவிக்க வேண்டும் என்பதற்காகவும், வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் நமது இந்திய நாட்டின் வளர்ச்சிக்கு அவங்களுடைய பங்களிப்பும் பெரிதும் இருக்குது. அதனால் வெளிநாட்டு வாழ் இந்தியர்களை கௌரவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த தினத்தை 2003ஆம் ஆண்டு முதல் வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினத்தை கடைபிடித்து வருகிறோம். இப்போ சுயநல மனிதர்களுடைய வாழ்க்கை சுவடே இல்லாமல் போயிடுது. மகாத்மா காந்தி போன்ற பொதுநல மனிதர்களின் வாழ்க்கையானது ஒவ்வொரு நிகழ்வும் போற்றி புகழப்படுகிறது. இப்போ எடுத்துக்காட்டாக அவர் பிறந்தது 1869 அக்டோபர் 2ஆம் தேதி. அது காந்தி ஜெயந்தியாக நம்ம கடைபிடிக்கிறோம். அவர் 9ஆம் தேதி 1915இல் இந்தியாவுக்கு திரும்பிய தினம் வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினமாக கடைபிடிக்கிறோம். அவர் மறைந்த தினம் 1948 ஜனவரி 30 தியாகிகள் தினமாக நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா இருக்குது. வெள்ளையனே வெளியேறு இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், இப்படி நிறையா இருக்குது. இப்படி ஒரு சுய நலமாக இல்லாமல் பொது நலமாக இருந்தால் இந்த வரலாறு நம்மை வாழ்த்தும். சுயநலமாக வாழ்ந்தால் வரலாறு நம்மை மறந்துவிடும் என்பதற்காக தான் இதை நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து எழுத்தாளர், பேச்சாளர், திரைக்கதை ஆசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர், இப்படி பல முகங்களை கொண்ட இத்தனைக்கும் ஒரு சிறப்பான ஒரு நல்ல மனிதர் இயக்குனர் நந்தா பெரியசாமி அவர்கள் பிறந்த தினம் இன்று. திருமாணிக்கம் என்கின்ற திரைப்படத்தை தந்தவர்தான் திரு நந்தா பெரியசாமி அவர்கள். அவருடைய நட்பு அண்ணன் தம்பிராமையா அவர்கள் அவர் ஏற்படுத்தி கொடுத்தாரு. அவருடைய நட்பு எனக்கு கிடைக்க அந்த வகையில் நடிகர் தம்பிராமையா அண்ணா அவர்களுக்கு இந்த தருணத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ திருமாணிக்கம் திரைப்படத்தை பற்றி கொஞ்சம் நான் சொல்லி ஆகணும். ஏன்னா சேற்றில் முளைத்த செந்தாமரையாக இந்த திருமாணிக்கம் திரைப்படம் திகழ்கிறது. ஏன்னா லாப நோக்க சினிமாங்கிறது ஒரு வியாபாரம், வணிக நோக்கத்தோடு தான் எடுப்பாங்க. சின்ன மீன் போட்டு பெரிய மீன் எடுக்கணும். இப்போ 5 கோடி ரூபா செலவு பண்ணால் 10 கோடி ரூபா நம்மளுக்கு கிடைக்கணும். லாபத்துக்காக செய்கிறது தான் சினிமா பெரும்பாலும். ஆனால் இந்த திருமாணிக்கம் திரைப்படம் ஒரு லாப நோக்கத்துக்காக எடுக்கப்பட்டதல்ல, வணிக நோக்கம் துளியும் கிடையாது. இந்த திரைப்படத்தில் நான் அந்த படம் எதேச்சியாக, அதாவது குருவம்பேட்டையில் வெற்றி தேட்டரில் இந்த படம் ஓடிச்சு. அப்போ வந்து இந்த படம் பார்க்கும்போது ஒரு சில பர்சனல் விஷயத்துக்காக இந்த திருமாணிக்கம் திரைப்பட போஸ்டரை பார்த்தேன். ஒரு சில இது பொது வெளியில் சொல்ல முடியாது. அதனால் இந்த படத்துக்கு நம்ம ஏன் போகணுன்னு வேண்டாம் வெறுப்பாக வேறு படத்துக்கு போயிட்டேன். போயிட்டு அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு. அப்புறம் ஒரு 3 மாதம் கழித்து நான் எதேச்சியாக வீட்டில் ஓய்வு நேரத்தில் இருக்கும்போது இந்த திருமாணிக்கம் திரைப்படத்தில் G5 இதில் எதேச்சியாக போட்டு பார்த்தேன். பார்த்த பிறகு தான் தெரியுது, இப்படி ஒரு திரைப்படத்தை, இந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை நம்ம தியேட்டரில் பார்க்காம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். அந்த திருமாணிக்கம் திரைப்படத்தை பார்த்து என் கண்ணில் தானாக தண்ணீர் வந்துச்சு. எதுக்காக நான் இது சொல்கிறேன்னா, நான் யதார்த்தத்தில் பணம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு போகாமல் குணம் வாழ்க்கை, அதாவது பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படின்னு இல்லாமல் நம்ம பிறப்பும் இறப்பும் ஒரு முறை, இந்த வாழ்க்கையில் பிறருக்காக நம்ம வாழணும், இந்த சமுதாயம் நம்மளால் மேம்படணுங்கிறது தான் என்னுடைய கொள்கை. அதாவது சமூக வெற்றி தான் என்னுடைய வெற்றி. அந்த வகையில் எனக்கு அதாவது தவறான வழியில் நிறைய பணம் பெறக்கூடிய ஒரு சோர்சஸ் இருந்தாலும் அது எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த வழியில் எல்லாரும் போகிற பாதையில் நானும் செம்மறி ஆடு மாதிரி போக எனக்கு விருப்பம் இல்லை. அதனால் ஒரு சில கொள்கைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். லட்சத்திற்காக வாழவில்லை, லட்சியத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் திருமாணிக்கம் திரைப்படத்தை பார்த்து கண்ணில் தானாக தண்ணி வருது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உழைப்பால் உயர வேண்டும், உழைத்து முன்னேற வேண்டும் அப்படின்னு இருந்தால் அது வந்து பிழைக்க தெரியாதவன். எப்பயுமே பொதுவாக ஒருத்தன் செய்கிறது நம்மளை செஞ்சால் அவன் நல்ல வேலைக்காரன்டாமா. அதே நம்ம வந்து தனியாக தனித்துவமாக ஒரு கொள்கையோடு கோட்பாடோடு வாழ்ந்து கொண்டிருந்தால் அவனா பிழைக்க தெரியாதவன் அப்படின்னா. இப்போ நான் ஒரு காவல்துறை அதிகாரிங்கிற முறையில் ஒரு என்னுடைய நண்பர்களை பண கஷ்டம் வரும்போது ஒரு 5000 எனக்கு அனுப்புடா அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்டால், நீ ஏன்டா இப்படி இருக்கிற, நீ எனக்கு அனுப்ப வேண்டியது நான் உனக்கு அனுப்பணுமா அப்படின்னு. இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு நடைமுறையை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அப்போ இந்த காட்சிகள் எல்லாம் இப்போ அந்த படத்தில் வர ஒவ்வொரு சீனுமே வந்து நீ ஏன் அப்படி இருக்கிற? அவன் அந்த கதாபாத்திரத்தில் சமுத்திரக்கனி அவர்கள் மிக அற்புதமாக நடிச்சிருப்பார். நேர்மை தான் முக்கியம், நேர்மையோடு இருக்கணும், அறத்தின் வழியில் நாம் வாழணும். இந்த லாட்ரி சீட்டில் இவ்வளோ பணம் கிடைச்சிருச்சு, இருந்தாலும் இந்த காசு வந்து அந்த இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் மிக அற்புதமாக நடிச்சிருப்பார். அப்படியே அவர் நடித்த ஒவ்வொரு காட்சியும் அப்படியே கண்ணு முன்னாடி நிற்கிது. அப்படியே தத்ரூபமாக ஒரு கிராமவாசி எப்படி இருப்பார், அதே மாதிரி ஒரு மஞ்சள் பையோட அதில் மாத்திரை மருந்து இதெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த சீனு. அப்போல்லாம் அந்த லாட்ரி சீட்டு வாங்குறாரு, அவர் கொண்டு வந்த ஒரு 500 ரூபா தொலைஞ்சிருது. அப்போ இவர் மனித நேயத்தோட அவருக்கு அந்த இதெல்லாம் லாட்ரி சீட்டு எடுத்து கொடுத்து பஸ்ஸுக்கு காசு இந்தாங்க 200 ரூபா வச்சுக்கோங்கன்னு அவருக்கு டீயெல்லாம் வாங்கி கொடுத்து, ஐயா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் போங்க அப்படின்னு ஒரு ஒரு மனித நேயத்தோடு மனிதாபிமானத்தோடு நடந்துக்குவார். அந்த ஒரு காட்சியெல்லாம் நம்ம வந்து இந்த திரைப்படத்தில் ரொம்ப அற்புதமாக அழகாக அந்த திருமாணிக்கம் திரைப்படத்தில் காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குமுளி அந்த மலைப்பகுதி குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அந்த ஐவகை நிலங்களையும் மிக அற்புதமாக காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அந்த பனி சூழ்ந்த அந்த இடம் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த திருமாணிக்கம் திரைப்படத்தில் ஒளிப்பதிவு எல்லாமே அருமை. வசனம், ஒளிப்பதிவு, இயக்கம், நடிப்பு எல்லாமே ஒரு லட்டு மாதிரி எந்த பக்கம் எடுத்து சுவைத்தாலும் தித்திப்பா. இயக்குனர் இமயம் அவர்களுடைய நடிப்பு பிரமாதமாக இருக்கும். இப்போ இந்த படத்தை ஏன் நான் இப்போ மீண்டும் சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து எம்ஜிஆர் படங்களை விரும்பி பார்ப்பேன். எம்ஜிஆர் திரைப்படங்களை விட அந்த இதில் வில்லன் வந்து சிகரெட்டு குடிப்பார், தண்ணி அடிப்பார், தம் அடிப்பாங்க, தண்ணி அடிப்பாங்க. ஆனால் எம்ஜிஆர் அடிக்க மாட்டார். ஆனால் இந்த திரைப்படத்தில் திருமாணிக்கம் திரைப்படத்தில் ஒரு சீனு கூட தம் அடிக்கிற மாதிரியோ தண்ணி அடிக்கிற மாதிரியோ இல்லை. அது மட்டும் இல்லை, தணிக்கை துறைக்கு போயிட்டு ஒரு சீனு கூட கட் பண்ணாத ஒரே திரைப்படம், டிஸ்க்ளைமர் இல்லாத ஒரே திரைப்படம் இந்த திரைப்படம். அந்த வகையில் திருமாணிக்கம் திரைப்படம் இன்னும் நிறையா சொல்லலாம். அந்த திரைப்படம் மிக அற்புதமான திரைப்படம். இப்போ இயக்குனர் நந்தா பெரியசாமி அவர்கள் வந்து நான் படத்தை பார்த்துட்டு நான் ஃபோன் பண்ணி சொன்னேன். உடனே அவர் வந்து நாங்கள் அடுத்தடுத்த நிகழ்வுல சந்திச்சுக்கிட்டோம். அப்புறம் குறிப்பாக அவர் வந்து அவர் வீட்டுக்கு வர வச்சு ஒரு விருந்தோம்பல் பண்பு, ஐயன் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி விருந்தோம்பல் பண்பு என்ன அப்படிங்கிறத அவர் வீட்டில் நான் கற்றுக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, எளிமையாக இனிமையாக பழகக்கூடியவராக இருக்கிறாரு. பொதுவாக சினிமாவில் இருந்தாவே ஒரு தலைகணத்தோட கர்வத்தோடு இருப்பாங்க. மற்ற மனிதர்கள் எல்லாம் வந்து ஒரு அவங்க பார்வையில் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அவர் நந்தா பெரியசாமி அவர்கள் வந்து ஒரு ஒரு தோழமையோட உடன்பிறவா சகோதரர் மாதிரி பழகுறாரு.
இந்த பண்பு வந்து எல்லாத்துக்கும் வேணும். ஒரு தலைகணம் இல்லாமல், ஒரு இருமாப்பு இல்லாமல் இருக்கிறாரு. அதனால் அவர் வந்து என்னுடைய இதயத்தில் சிம்மாசனம் போட்டு உக்காந்துருக்கிறார். அதனால் இப்போ இந்த பண்பு எல்லாத்துக்கும் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அவருடைய படைப்புகள் திருமாணிக்கம் மட்டும் இல்லை, எல்லா படைப்புகளுமே மிக அற்புதமான படைப்புகள் தான். கருத்துக்களின் விதையாக ஒரு கல்லூரியின் கதை, மாற்றம் வேண்டும் என்பதற்காக மாத்தியோசி, அதே மாதிரி இந்த நூற்றாண்டின் தலைச்சிறந்த படைப்பாக பட்டை தீட்டி பளபளக்கும் திருமாணிக்கம்ங்கிற படம், கூட்டு குடும்ப வாழ்க்கையை அழகாக செதுக்கிய ஒரு படம் ஆனந்தம் விளையாடும் வீடு. இப்படி பல படங்கள், அவருடைய படங்கள் எல்லாமே சமூக மேன்மைக்கு பயன்படும் வகையில் தான் இருக்குது. சுருக்கமாக சொல்லப்போனால் சினிமாங்கிறது வந்து வணிக நோக்கத்தோடு இருக்கிறதுங்கிறது இல்லாமல், சினிமா என்பது பொழுதுபோக்குக்கு மட்டுமல்ல, இந்த சமூகத்தின் பழுதை போக்கவும் பயன்படும் என்பதற்கு தான் திரு நந்தா பெரியசாமி அவர்கள் சினிமா எடுக்கிறாரு. அந்த வகையில் அவருடைய அடுத்தடுத்த படங்கள் மென்மேலும் வெற்றி அடைய வேண்டும், மக்கள் வந்து வரவேற்க வேண்டும். நல்ல படங்களை வந்து புறக்கணிக்காமல் நல்ல படங்களை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அவர் மட்டும் நல்லா ஒரு மற்ற இயக்குநர்கள் போல் இந்த சமூகத்தை பாழ்படுத்தாமல் இந்த சமூகத்தை சீர்படுத்த முயற்சிக்கிறாரு. அதற்காக அவருக்கு வந்து ஒரு சமூக பற்றாளனாக எனது நெஞ்சார்ந்த நன்றியை இந்த வீடியோ காணொலி வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 1975ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி மணக்கும் மல்லி, அதாவது மதுரையில் பிறந்தார். அவருடைய புகழும் மதுரை மல்லி மாதிரி மென்மேலும் பரவணும், வாடா மல்லியாக அவரது சாதனைகள் இருக்க வேண்டும் என்று கூறி இந்த வீடியோ காணொலி வாயிலாக அவருக்கு நேரில் போக முடியாத ஒரு சூழல், தவிர்க்க முடியாத சூழலில் இந்த காணொலி வாயிலாக இயக்குனர் திரு நந்தா பெரியசாமி அவர்களுக்கு திருமாணிக்கம் திரைப்படத்தின் புகழ் பெற்ற ஒரு இயக்குனர் திரு நந்தா பெரியசாமி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை இந்த காணொளி வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Many more happy returns of the day sir. வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன் நீங்கள் வாழ வேண்டும் பல்லாண்டு. அதுவே என் போன்ற ரசிகர்களுக்கு சிஷியர்களுக்கு கற்கண்டு. நீங்கள் ஒரு குரு, நான் ஒரு சிஷியன். உங்களுடைய வழித்தடத்தில் நீங்கள் போகின்ற பாதையில் நானும் பின்னாடி நிச்சயம் வந்து கொண்டே இருப்பேன். இறுதியாக நா. முத்துக்குமார் அண்ணன் அவர்கள் எழுதிய ஒரு அருமையான பாட்டு, சேதுபதி அப்படிங்கிற திரைப்படத்தில் விஜய் சேதுபதி நடித்த அந்த இதில் படத்தில் ஒரு பாட்டு வரும்.
கொஞ்சி பேசிட வேணா உன் கண்ணே பேசுதடி, கொஞ்சமாக பார்த்தா மழைச்சாரல் வீசுதடி, நான் நின்னா நடந்தா கண்ணு உன் முகமே தேடுதடி, அட தொலைவில் இருந்தால் தானே பெரும் காதல் கூடுதடி, தூரமே தூரமாய் போகும் நேரம். அதனால் தூரம் அதிகம் அதிகமாக பிரிவு என்பது உறவுக்காக மாதிரி அவருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கு நேரில் செல்ல முடியாத ஒரு வருத்தம் இருந்தாலும் அவர் வந்து மென்மேலும் வான் புகழ் அடைய வேண்டும், அவருடைய படங்கள் எட்டு திக்கும் வெற்றி பெற வேண்டும் என்பது என்னுடைய தீராத ஒரு ஆவல், காதல். மீண்டும் ஒரு முறை அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் sir. Many more happy returns of the day. நன்றி, வணக்கம்.